ஹாய், நான் மேகலா. பழமொழி: பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. பண பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு கருங்காலி வனவராகி அம்மாவை வழிபாடு செய்யணும். பணம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வே வேலைக்கு வேலை இல்லாமல் இருந்தாலோ, இல்லை வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கோ, பணம் வந்து நம்ம கையில் தங்காமல் செலவு அதிகமாக இருந்தாலோ, யார்கிட்டையாவது நம்ம பணம் கொடுத்துருந்து அந்த பணம் நம்மளுக்கு வராமல் இருந்தாலோ, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருந்தாலுமே வராகி அம்மாவை தசமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். பணம் வந்து பிறப்பு முதல் இறப்பு வரைக்குமே தேவை. இந்த பணத்திற்காண்டி வழிபாடு செய்கிறது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு செய்கிறதுக்கு முந்தின நாள் ராத்திரி வந்து நம்ம வாசப்பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுறணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு வாசப்பெருக்க முடிஞ்சிச்சுன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட வாசப்பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிக்கலாம். வாசல் தொளிக்கும் பொழுது அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, ஒரு டீஸ்பூன் ம மஞ்சள், இந்த ரெண்டையும் தண்ணியில் சேர்த்து வாசல் தெளிக்கணும். அதுபோலயே வீடையும் முந்தின நாளே வீடு தொடச்சிடணும். வீடு துடைக்கும் போதும் தண்ணியில் கல் உப்பு, மஞ்சப்பொடி, ஜவ்வாது இந்த மூணையும் தண்ணியில் கலந்து வீடு தொடச்சிடணும். இந்த வழிபாடு வந்து கருங்காலி வன வராகி அம்மாவை வச்சு தான் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை வந்து வீட்டுக்கு வெளியில் தான் க கருங்காலி வர வராகி விக்கிரகத்தை வச்சு வழிபாடு செய்யணும். கருங்காலி வனவராகி விக் விக்கிரகத்திற்கு மாலை வந்து கொண்டக்கடலை மாலை சாத்தலாம். கொண்டக்கடலை மாலை இருபத்தி ஓரு கொண்டக்கடலை இருக்கிற மாதிரி மாலை சாத்தலாம். இல்லைன்னா இருபத்தி ஓரு அரச இலையால் மாலை சாத்தலாம். அர்ச்சனை பண்ணுறதுக்கு முல்லைப்பூ இல்லைன்னா மறிக்கொழுந்தால் அர்ச்சனை பண்ணலாம். தீபம் ஏற்றணும். தீபம் வந்து ஐந்து தீபம் ஏற்றணும். ஒரு தாம்பூல தட்டில் இருபத்தி ஓரு அரச இலை வைத்து அந்த அரச இலைக்கு மேலே நவதானியங்களை பரப்பிக்கணும். அந்த நவதானியத்துக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை வைக்கணும். அதுக்கு மேலே அஞ்சு எலுமிச்சம்பழம் வைக்கணும். அஞ்சு தீபம் வந்து ஐந்து தீபம் எலுமிச்சம்பழம் தீபம், ஒரு பழத்துக்கு ஒரு தீபம் தான் ஏற்றணும். அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ரூபா நாணயம் ஒன்று, காசு கால் டீஸ்பூன் வந்து கசகசா, ஒரு சின்ன பச்சை கற்பூரம், இவ்வளோத்தையும் அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வேணும்ல, எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய் இந்த மூணையும் சேர்த்து ஒரு கலவையை ஆக்கி அந்த எண்ணெயை தான் இந்த எலுமிச்சம்பழம் ஐந்து எலுமிச்சம்பழத்துலேயும் எண்ணெயாக ஊற்றணும். தனித்தனியாக ஊற்றக்கூடாது. தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து பச்சை திரி பயன்படுத்தணும். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தீ நவதானியங்கள் இருக்கும் இல்லையா, அந்த நவதானியங்களை எறும்பு புற்றுல போட்டுடலாம். கருங்காலி வனவராகி அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் அபிஷேகம் வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சு அந்த விக்கிரகத்துக்கு மேலே ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணக்கூடாது. கருங்காலி வனவராகி அம்மாவுக்கு விக்க அந்த விக்கிரகத்துக்கு வந்து நம்மளோட விரல்ல இதை தொட்டு நம்ம தடவணும், அதுதான் அபிஷேகம். இதுக்கு இந்த அபிஷேகம் வந்து எலுமிச்சம்பழம் சாறு அபிஷேகம், இஞ்சி சாறு அபிஷேகம், ஜவ்வாது பொடி அபிஷேகம். ஜவ்வாது பொடி அபிஷேகம் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா ஜவ்வாதை பன்னீரில் கலந்து கூட நம்ம விரலை வச்சு தொட்டு விக்கிரகத்துக்கு தடவலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சின்ன சைஸுக்குள்ள மண்பானை வச்சுக்கணும். அந்த மண்பானையை முந்தின நாளே நல்லா கழுவிட்டு மஞ்சளை வச்சு தடவி மஞ்சள் தடவி சந்தன குங்குமம் வைக்கணும். அந்த மண்பானையை கருங்காலி வர வனவராகி அம்மா முன்னாடி வச்சுட்டு அந்த பானை நிறையிற அளவுக்கு கல் உப்பு வைக்கணும். நிறைய அளவுக்குன்னா கோபுரம் மாதிரி இருக்கிற மாதிரி நிறைய கல் உப்பு நிரப்பணும். கல் உப்பு நிரப்பிட்டு அந்த கல் உப்பு வச்சுருக்க பானையில் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை மாயிலை பறித்து அந்த பானையில் சுற்றி வைக்கணும். வீட்டில் மூணு பேர் இருந்தாங்கன்னா மூணு வைக்க மூணு மாயிலை வைக்கலாம். ஏழு பேர் இருந்தால் ஏழு மாயிலை வைக்கலாம். நான்கு பேர் தான் இருக்காங்கன்னாலும் நான்கு மாயிலை வைக்கலாம். இன்னொரு பானையில் நிறைய அளவுக்கு பச்சரிசி பரப்பிக்கணும். கோபுரம் மாதிரி அதையும் வச்சுட்டு அந்த கோபுரத்தோட உச்சியில் ஒரு ரூபா நாணயம் வைக்கணும். இந்த ரெண்டு பானையையும் சுற்றி முல்லைப்பூ இல்லைன்னா மல்லிகைப்பூ வைக்கலாம். பூஜை பண்ணும்போது சாம்பிராணி தூபம் நம்ம காட்டுவோம். அப்போ இந்த பானைகளுக்கும் தூபம் காட்டணும். தூபம் காட்டும் பொழுது மஞ்சள் பொடி கலந்து சாம்பிராணி தூபம் காட்டணும். இந்த வழிபாடை வந்து இருபத்தி ஓரு தசமி திதி வழிபாடு செய்யலாம். ஆரம்பிக்கிறது வளர்பிறை தசமி திதியில் ஆரம்பிக்கலாம்.
பூஜை பண்ணும்போது வளர்பிறை தசமி திதி, தேய்பிறை தசமி திதி, இந்த ரெண்டு திதியுமே வழிபாடு செய்யலாம். மாதத்துக்கு ரெண்டு தடவை வழிபாடு செய்யலாம். இந்த இருபத்தி ஓரு தசமி திதி வழிபாடு செய்யும் பொழுது எட்டாவது தசமி திதி வரும்ல, நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த எட்டாவது தசமி திதி அன்னைக்கு நம்ம கருங்காலி வனவராகி அம்மாவுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றுறது நல்லது. இந்த பூஜை பண்ணும் பொழுது நெய்வேத்தியம் வந்து பாசிப்பயிறு பாயாசம் வைக்கலாம். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.